கழிப்பறையில் கூட ஊழல் செய்து கொள்ளையடிக்கும் திமுக அரசின் அராஜகம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை மாநகராட்சியின் 1260 இடங்களில் உள்ள 10,000 பொது கழிப்பறைகளை சுத்தம் செய்வதற்காக தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் இதுவரை 1000 கோடி ரூபாய் செலவிட்டப்பட்டும் பொது கழிப்பறைகளின் தரம் மிக மோசமாக உள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் கடும் அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள பெரும்பாலான பொது கழிப்பறைகளில் தண்ணீர், கதவு, தாழ்பால் போன்ற அடிப்படை வசதிகள் இல்லாமல் தரையெல்லாம் கரை படிந்து துர்நாற்றம் வீசுகின்றன என்பது திமுக அரசின் ஊழல் முகத்தை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதாகவும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். ஊழல் முறைகேடுகளுக்கு பெயர் போன திமுக தனது ஆட்சியின் இறுதி காலத்தில் கழிப்பறையிலும் கொள்ளையடித்து கஜானாவை நிரப்பிக்கொள்ள துணிந்துள்ளது அருவருக்கத்தக்கது என்று கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், இந்த ஆட்சியை அரியணையில் இருந்து அகற்றினால் மட்டுமே தமிழகம் புத்துணர்வு பெறும் என்று தெரிவித்துள்ளார்.